ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ரః பிரஜோதயாத். அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. அது என்ன சார் sukra peyarchi palangal ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ஸ் விதவிதமாக கொடுக்குறீங்க, சில பேர் ஃபோன் பண்ணி அப்ரிஷியேட்டும் பண்ணுறீங்க. உங்களுடைய அப்ரிசியேஷன் தான் எனக்கு வந்து என்னோட முறையில் பூஸ்ட் பண்ணுறது. sukra peyarchi palangal எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து மாதத்துக்கு ஒரு முறை, அதாவது இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஏற்படக்கூடிய பயிற்சி. இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சஞ்சீவனி மந்திரத்தை தெரிந்தவர். சஞ்சீவனி மந்திரம் அப்படின்னா இறந்தவர்களின் உயிரை உயிரை மீட்டு கொண்டு வரக்கூடிய மந்திரம் தெரிந்த நபர் யாருன்னு கேட்டால் சிவபெருமானுக்கு பிறகு இந்த சுக்கிர பகவான் மட்டும்தான். அதனால் ஈவன் குரு பகவானுக்கு கூட தெரியாது. அதனால் சுக்கிரனுக்கு வந்து கொஞ்சம் அதீத முக்கியத்துவம் நவ கிரகங்களில். இந்த சுக்கிரன் வந்து மீன ராசியில் உச்சமடைகிறார், கன்னி ராசியில் நீச்ச பலனம் அடைகிறார். சுக்கிரனுக்கு உண்டான ஆட்சி வீடுகள் அப்படின்னு பார்த்தா ரிஷபம் மற்றும் துலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருந்தால் ஒரு மனு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சுகமும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து தாயாரின் சுகம், மனைவியின் மூலமாக சுகம், வீடு சுகம், வண்டி வாகன பிராப்தி, உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னா, சந்தோஷங்கள் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் கோச்சார ரீதியாக சில இடங்களில் இருந்தால் சங்கடங்களை தருவார். அந்த சங்கடங்களை தரக்கூடிய இடங்களில் உங்கள் ஜாதகத்தை இருக்கா, உங்கள் ஜ உங்கள் ராசிக்கு இருக்கான்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதம் எப்போ sukra peyarchi வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து ஆட்சி கிர ஆட்சி வீட்டிலிருந்து மிதுன ராசியான நட்பு கிரக வீட்டுக்கு போகிறாரு. மிதுனத்தினுடைய அதிபதியான புதன் வந்து சுக்கிரனுக்கு நண்பன். அதனால் நண்பன் நண்பனுடைய வீட்டுக்கு போகிறது, ஒரு நண்பனுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் எப்படி ஒரு க்ளோஸாக இருப்போம், ஒரு அனுகூலமாக இருப்போம். அந்த மாதிரி நண்பனுடைய வீட்டுக்கு போகிறதுனால அந்த அந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்ட வீடுகளுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். இது எத்தனை நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை. ஜூலை ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ ஜூன் பன்னெண்டுலேருந்து ஜூலை ஆறு வரைக்கும் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து ராசிகளுக்கு கோச்சார ரீதியாக சொன்னாலும் லக்னங்களுக்கும் நீங்கள் பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாத இடங்கள் அப்படின்ட்டு பார்த்தா ஆறு, ஏழு மற்றும் பத்தாம் இடங்கள் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறவாளுக்கெல்லாம் திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. இது ஜாதக ரீதியாக.
சப்போஸ் கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தார்னா உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில், கணவன் மனைவி கணவன் மனைவி விஷயத்தில், சக பணியாளர்கள், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்களுடைய கலீக்ஸ், இவங்ககிட்ட எல்லாம் உங்களுக்கு அது அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் அவர்களுக்கும் மன வேறுபாடுகள் வரக்கூடிய யோகம் இருக்குது. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருந்தார்னா அபவாத பெயர் ஏற்படும். செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகள், எதிரிகள் பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சுக்கிரன் எட்டாம் இடத்துல ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி பண விஷயத்தில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆரோக்கிய விஷயத்தில், குறிப்பாக ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பிரச்சனை வரும். பெண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா கோச்சாரத்தில் இருந்தாலும் சரி ஜாதகத்தில் இருந்தாலும் சரி அந்த பெண்களுடைய மாதாந்திர சுழற்சி, பெண்களின் கர்ப்பம் சம்பந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட மருத்துவ தேவைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்களுக்கு எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா, லக்னத்திலேருந்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுடைய ஆண்மை தன்மையில் சிக்கல் ஏற்படுறதுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பொதுவான கிரக நிலவரத்தினுடைய பலன். இப்போ இந்த ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை உண்டான sukra peyarchi, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகின்ற சுக்கிரன் காரணமாக உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குது, இதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வருமா, நல்ல பலன்கள் வருமா அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். மகர ராசி அன்பிற்குரியவர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாய், ப பத்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய உத்தியோகம் உத்தியோக இடத்துல அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கணும். உங்களுக்கு தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படுறதுக்கு உண்ட ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. செய்யாத தப்புக்கு நீங்கள் பலிகடா ஆகக்கூடிய வகையில் இருக்கீங்க. அதுவும் நீங்கள் குறிப்பாக வந்து ஆண்கள் பெண்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய இடம், குறிப்பாக ஆண்களை காட்டிலும் உங்களுடைய ஆப்போசிட் ஜெண்டர், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்களுடைய இடத்துலையோ இல்லை பெண்களாக இருந்தாலும் ஆண்களுடைய இடத்துல அதிகமான புழங்கக்கூடிய இடத்துல நீங்கள் வேலை பண்ணீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செய்யாத தவறுக்கு நீங்கள் பலிகடா ஆகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய இடத்துல எல்லாம் வேலை பண்ணீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த கேஷ் கவுண்டர் இந்த மாதிரி இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுங்கிறது வந்து மிதுன ராசிங்கிறது வந்து ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறது ரெண்டு விஷயத்தில் நல்லது, ஒரு விஷயத்தில் கெடுதல். அந்த நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். உங்களுடைய பண வருமானம், உங்களுடைய சேமிப்பு மெச்சூர் ஆகிறது, உங்களுக்கு வ வரவேண்டிய கடன் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய வகையிலலாம் இருக்கும். ஆனால் இன்னொரு நெகட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் பேரில் யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட நிறைய பணப்புழக்கம் இருக்கிறத பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, சார் உங்ககிட்ட கொஞ்சம் ஜாஸ்தி அதிகமாக பணம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து இல்லை கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் வந்து உங்ககிட்ட செக் பண்ணும்பொழுது இது உங்கள் பணம் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கே நீங்கள் பிரயத்தனப்பட வேண்டியது, தலையால் தண்ணி குடிக்கணும். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்காது. கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் கூட உங்களுக்கு செலவுகளாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்காக நீங்கள் கடன் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஈதிபாது இந்த சர்க்கிள் மாதிரி இப்படி இப்படி சுற்றுற மாதிரி ஒன்றா கடனை அடைப்பீங்க. சரி, கடனை அடைக்கலாம் அப்படின்னா அடுத்ததே வந்து ஏதாவது ஒரு முக்கிய செலவு வரும், அதுக்கு திருப்பி கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும். ஸோ இப்படி நீங்கள் அந்த சுழலில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், நீங்கள் யாருக்கு ஹெல்ப் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, யாருக்கு உதவி செஞ்சாலும் சரி, இல்லை யாருக்காக வேலை பண்ணாலும் சரி, உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படாமல் பாதுகாக்குவது அவசியம். நீங்கள் வியாபாரியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானம் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு sukran peyarchi ஆகிறதுங்கிறது வந்து ஐந்தாம் இடத்தின் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தும். இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஐ ஐந்தாம் இடம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பத்தாம் இடத்திற்கு எட்டாம் இடம் எட்டாம் இடமா இருக்கும். அதாவது உங்கள் உங்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா துலாம் ராசி வருது. துலாம் ராசிக்கு பத்தாம் இடம் வந்து உங்களுடைய ஏழாம் இடம். ஏழாம் இடத்துக்கு விரயஸ்தானம்ங்கிறது வந்து உங்களுடைய அலுவலக ரீதியான எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய நேரம். இது வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடம் அதுக்கு ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்கு ஆறாம் இடம் அப்படிங்கும்பொழுது எதிரிகள் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரி சிக்கல்லாம் இல்லாமல் இருக்கணும், எனக்கு நல்ல பெயர் வரணும் அப்படின்னு கேட்டால் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயரை மட்டும்தான் நீங்கள் வழிபடணும். ஆஞ்சநேயருடைய துணை இருந்ததுன்னா எப்பேற்பட்ட கெட்ட கெட்ட பெயர் ஏற்படுத்தினாலும் உங்களை வந்து எப்படி வந்து ஆஞ்சநேயர் வந்து எல்லாத்தையும் தகர்த்தெறிஞ்சு வெளியில் வருவாரோ, சப்போஸ் ஆஞ்சநேயர் இல்லை அப்படின்னா நரசிம்மர் நரசிம்மர் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதன் மூலமாக த தக உங்களுடைய தவறுகளிலிருந்து உங்களுடைய களங்கத்திலிருந்து தகர்த்தெறிந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல அமைப்பை ஆஞ்சநேயரும் நரசிம்மரும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சியினால் ஏற்படுகின்ற நல்ல பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, உங்களுக்கு இந்த sukra peyarchi மட்டுமல்லாமல் இந்த sukra பெயர்ச்சியினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு நற்பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்னுடைய நண்ப நம்பர்கள், அதாவது WhatsApp number, direct appointment number ரெண்டும் இருக்குது. நான் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் என்னை சந்தித்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சென்னைக்கு வர முடியாதவர்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.